அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது TNPSC group 4 exam சம்மந்தமான சில முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மட்டும். ஸோ எக்ஸாமுக்கு நம்ம லாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுற டைமில் இருக்கிறப்ப முக்கியமான சில ஃபேக்டை மட்டும் தெரிஞ்சுக்கணும். அதில் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு இந்த தமிழ்நாட்டில் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாடுகள் அப்படின்றத பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உலக முதலீட்டாளர் மாநாடுகள் அப்படின்றது வந்து பார்த்தா மொத்தம் வந்து பார்த்தா நம்மளுக்கு 3 நடந்து முடிஞ்சிச்சிருக்கிறப்ப வந்து 2015 1, 2019 ரெண்டாவது, 2024 அதாவது இந்த வருஷம் ஜனவரி 7, 8 வந்து பார்த்தா மூணாவது உலக முதலீட்டாளர் மாநாடு, அதாவது Global investors meet அப்படிம்பாங்க. ஜனவரி 7, 8 சென்னையில் வேர்ல்டு ட்ரேட் சென்டரில் உலக வர்த்தக மையத்தில் வந்து பார்த்தா நடந்துச்சு. முக்கியமாக அதை பற்றின கேள்விகள் எப்படி எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அதோட அந்த ஒரு மோட்டோ என்னன்றது கேட்கலாம் இருக்கிறப்ப லீடர்ஷிப், சஸ்டைனபிலிட்டி, இன்க்ளூசிவிட்டி அப்படின்றது வந்து பார்த்தா அது ஒரு மோட்டோவாக இருந்துச்சு. இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும் இருக்கிறப்ப வந்து. அடுத்து எவ்வளோ முதலீடுகள் ஈர்த்தாங்க அப்படின்றத ஜஸ்ட் வந்து பார்த்தா படித்து வச்சுக்கிட்டு, இந்த முதலீட்டாளர் மாநாடோட இறுதியில் வந்து பார்த்தா ஒரு 3 கொள்கைகளை வந்து பார்த்தா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தா லான்ச் பண்ணாங்க. அந்த கொள்கைகள் என்னன்றதை பார்த்துக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி கொள்கைகள் சம்மந்தமான கேள்விகள் அப்படின்றது எக்ஸாமில் வந்து பார்த்தா கேட்டிருக்காங்க. முதல் கொள்கை என்னன்னு பார்த்தோம்னா, Tamilnadu semiconductors and advanced electronics policy அப்படிம்பாங்க இருக்கிறப்ப, அதாவது தமிழ்நாடு குறைக்கடத்தி மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க இருக்கிறப்ப. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் பாலிசி அப்படிம்பாங்க இருக்கிறப்ப, அதாவது பொது தனியார் கூட்டாண்மை கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க இருக்கிறப்ப. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு செயல் திட்ட அறிக்கை 2030க்குள்ளார தமிழ்நாடு வந்து பார்த்தா $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கான செயல் திட்ட அறிக்கை அப்படின்றது வந்து பார்த்தா லான்ச் பண்ணாங்க. ரெண்டு கொள்கை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று செமிகண்டக்டருக்கு, இன்னொன்று வந்து பார்த்தா பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியம். இது இல்லாமல் கொள்கைகள்னு பார்க்குறப்ப 2024 இந்த வருஷம் தொடங்கினதுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசாங்கம் எந்த பொருள் தொடர்பான ஒரு கொள்கை அப்படின்றத ரிலீஸ் பண்ணாங்கன்னா, இந்த காயர்னு சொல்லக்கூடிய தென்னை நார் கொள்கை அப்படின்றத லான்ச் பண்ணாங்க. தமிழ்நாடு காயர் பாலிசின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி வந்து பார்த்தா லான்ச் பண்ணாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இது எல்லாமே வந்து பார்த்தா முக்கியம். நன்றி.